الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் அகீதா என்ற பாடத்தை பார்த்து வருகிறோம். இந்த வகையிலே சென்ற பாடங்களிலே அல்லாஹுவை நாங்கள் எவ்வாறு ஈமான் கொள்ள வேண்டும் என்பது பற்றிய பல விடயங்களை நாங்கள் பார்த்து வந்தோம். அதிலே நாங்கள் சொன்னோம், அல்லாஹுவை சரியான முறையிலே நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இரண்டு விடயங்களை அறிந்து புரிந்து அதன் அடிப்படையிலே அல்லாஹுவை நம்பினால்தான் அல்லாஹுவை சரிவர ஈமான் கொண்டவர்களாக ஆக முடியும் என்று நாங்கள் சொன்னோம். அந்த ரெண்டு விடயங்கள் என்ன? முதலாவது அல் ஈமானு விஜூதில்லா, இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஒரு கடவுள் இருக்குகிறார், அவன்தான் அல்லாஹ் என்பதை நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்று சொன்னோம். அதிலே நாங்கள் சொன்னோம், இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய கடவுள் இருக்கிறாரா? அப்படி இருக்கிறார் என்று சொன்னால் அதற்குரிய ஆதாரங்கள் என்ன எங்கக்கூடிய பல விடயங்களை நாங்கள் சென்ற பாடங்களிலே பார்த்தோம். உலகத்திலே உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஒரு கடவுள் இருக்கிறார், அதற்கு பல ஆதாரங்கள் இருக்குகிறது. அவற்றையெல்லாம் சென்ற பாடங்களிலே நாங்கள் பார்த்தோம். ரெண்டாவது, இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஒரு கடவுள் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த கடவுள் யார்? பலரும் பல கடவுள்களை சொல்லுகிறார்கள். நாங்கள் அல்லாஹ் தான் எங்களுடைய கடவுள் என்று சொல்லுகிறோம். அல்லாஹ் தான் எங்களுடைய கடவுள், எங்களுடைய ரப், இரட்சகன் என்பதற்குரிய ஆதாரங்கள் என்ன? ஏன் நாங்கள் அல்லாஹுவை எங்களுடைய கடவுள் ஏனைய கடவுள்களை நாங்கள் ஒதுக்கிவிட்டு அல்லாஹுவை கடவுளாக எடுத்திருக்கிறோம்? அதற்குரிய ஆதாரங்கள் என்ன என்ற அந்த அடிப்படையிலே சென்ற பாடத்திலே நாங்கள் சொன்னோம், நாங்கள் அல்லாஹுவை கடவுளாக ரப்பாக ஏற்றுக்கொண்டிருப்பதற்கு பல காரணங்கள், பல ஆதாரங்கள் இருக்குகிறது.
அதிலே தான் நாங்கள் சொன்னோம், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மதங்கள் எதுவாக இருக்கட்டும், அவைகள் ஒரு கடவுள் எவ்வாறு இருக்க வேண்டும், ஒரு கடவுளுக்கு இருக்கக்கூடிய தகுதிகள் என்ன, பண்புகள் என்ன என்பதை துல்லியமாக சரியான முறையிலே தெளிவாக கூறவில்லை. ஆனால் அல் குர்ஆன் இஸ்லாம் மார்க்கம் ஒரு கடவுள் எப்படி இருக்க வேண்டும், அவருக்குரிய தகுதிகள் என்ன என்பதையெல்லாம் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் மிகவும் துல்லியமாகவும் அழகாகவும் தெளிவாகவும் கூறுகிறது. அந்த தகுதிகள் வர்ணனைகளை வைத்து நாங்கள் கடவுளை தேடுகின்ற பொழுது இந்த உலகத்திலே அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் எவர்களையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. அல் குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு கடவுளுக்கு இருக்கக்கூடிய தகுதிகளில் முதலாவது தகுதியை நாங்கள் சென்ற பாடத்திலே பார்த்தோம். அதுதான் ஒரு கடவுளாக இருக்கக்கூடியவர் ஒருவராகத்தான் இருக்க வேண்டும், அவர் பலராக இருக்கக்கூடாது. பலராக இருந்தால் என்னென்ன விபரீதங்கள்லாம் வரும் என்பதையெல்லாம் அல் குர்ஆன் கூறுகிறது தெளிவாக. அதையெல்லாம் நாங்கள் சென்ற பாடங்களில் பார்த்தோம். இன்று அல் குர்ஆன் சொல்லக்கூடிய இரண்டாவது நிபந்தனை, ஒரு கடவுளாக ஒரு ஒருவர் ஒரு கடவுளாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் இருக்கக்கூடிய தகுதி நிபந்தனை என்னவென்று சொன்னால், அவர் பிறரின்பால் தேவையாக கூடாது. அந்த கடவுள் பிறரின்பால் தேவையாக கூடாது. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைவர்களும் அவரின்பால் தேவையாக கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு கடவுளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு ஷர்த், நிபந்தனையாக கூறுகிறது. ஏன்? பிறரின்பால் தேவைப்படக்கூடியவர் கடவுளாக இருக்க முடியாது. ஒருவர் பிறரின்பால் தேவையாகிறார் என்று சொன்னால் அவர் பலவீனமான ஒருவராக ஆகிவிட்டார். பலவீனமானவர் கடவுளாக இருக்க முடியாது. இதைத்தான் அல் குர்ஆன் மிகவும் தெளிவாக கூறுகிறது. அல்லாஹ் குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவனாகத்தான் இருக்க வேண்டும். அல்லாஹு சமத், அல்லாஹ் பிறரின்பால் தேவையற்றவன். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைவர்களும் அவனின்பால் தேவையானவர்கள் என்று அல்லாஹ் இந்த நிபந்தனையை மிகப்பெரிய ஒரு நிபந்தனையாக, கடவுளுக்கு இருக்கக்கூடிய நிபந்தனையாக கூறுகிறான். அதே போன்று இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்ற பொழுது வல்லாஹு கனியுன் ஹமீத், அல்லாஹ் மிகவும் புகழுக்குரியவனும் இந்த உலகத்தாரை விட்டும் தேவையற்றவனுமாக இருக்குகிறான். ஃபஇன்னல்லாஹ அல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன். அல்லாஹ் இந்த உலகத்தாருடைய விடயங்களை விட்டும் அவர்களின்பால் தேவை தேவையாகுவதை விட்டும் நீங்கி விட்டான். அவன் தேவையற்றவன், யாருடைய உதவியும் யாருடைய தேவையும் அவனுக்கு தேவையில்லை. அவன் அனைத்தையும் செய்வதற்கு ஆற்றல் உடையவன் என்று அல்லாஹ் தன்னை பிரகடனப்படுத்துகிறான். எனவேதான் சகோதரர்களே, ஒரு கடவுளாக இருக்கக்கூடியவர் பிறரின்பால் தேவையாக கூடாது. பிறரின்பால் தேவையானார் என்று சொன்னால் அவர் பலவீனமாக ஆகிவிட்டார். பலவீனமானவர் கடவுளாக இருக்க முடியாது. அதே போன்றுதான் இந்த பலவீனத்திலும் மிகவும் பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் மிகவும் தேவையாக இருக்கக்கூடிய இரண்டு விடயங்களை இஸ்லாம் கூறுகிறது. ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய இரண்டு தேவை, அது மிகப்பெரிய பலவீனம். அந்த இரண்டு தேவையும் இரண்டு அந்த பலவீனமும் கடவுளுக்கு இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறது. அதிலே ஒன்றுதான், இந்த உலகத்திலே நாங்கள் இருக்கிறோமா இல்லையா? நாங்கள் தானாக உருவானோமா? நாங்கள் உருவாவதற்கு யார் தேவை? எங்களுடைய பெற்றோர்கள் தேவை. தானாக யாரும் என்ன செய்யலாது, உருவாக முடியாது. ஒரு பெற்றோர் என்பால் நான் தேவைப்படுகிறேன். எனவே கடவுள் அவ்வாறு இருக்கக்கூடாது. பெற்றோரின்பால் கடவுள் தேவையாக கூட தேவையாக இருக்கக்கூடியவராக இருக்கக்கூடாது. ஏன்? கடவுள் பிறரின்பால் தேவையானால் கடவுள் உருவாகுவதற்கு பிறரின்பால் அவர் தேவையாகிறார் என்று சொன்னால் கடவுளுக்கும் படைப்பினங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அப்ப கடவுள் தன்னை உருவா தன்னைத்தானே அவருக்கு உருவாக்கி கொள்ள இயலா என்று சொன்னால், அவர் ஒரு பிறரின்பால் தேவையாகிறார் என்று சொன்னால் அது பலவீனமா இல்லையா? பலவீனம். ஏன்? தன்னையே தானே உருவாக்கிக் கொள்ள முடியாதவர் எவ்வாறு அவர் மற்றவர்களை படைப்பார், மற்றவர்களை உருவாக்குவார்? இது பலவீனமா இல்லையா? பலவீனம். அதே போன்று ஒரு கடவுள் தன்னை உருவாக்குவதற்கு ஒருவரின்பால் தேவைப்படுகிறார் என்று சொன்னால் அந்த கடவுள் உயர்ந்தவரா, சக்தி மிக்கவரா, அல்லது கடவுளை உருவாக்கியவர், படைத்தவர் அல்லது பெற்றெடுத்தவர் சக்தி மிக்கவரா? யார் சக்தி மிக்கவர்? கடவுள் சக்தி மிக்கவரா அல்லது கடவுளை பெற்றெடுத்தவர் சக்தி மிக்கவரா?
யார் சக்தி மிக்கவர்? கடவுளை பெற்றெடுத்தவர் சக்தி மிக்கவர். அப்ப எனவே இது கடவுளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பலவீனம். ஒரு கடவுள் ஒருவருக்கு பிள்ளையாக பிறந்தார் என்று சொன்னால் கடவுள் பலவீனமானவராகிறார். அவரை பெற்றெடுத்தவர் தான் மிகவும் உயர்ந்தவராக சக்தி முடியவராக ஆகிறார். அப்ப எனவே இது பலவீனம். அதனாலே தான் இஸ்லாம் என்ன சொல்லுகின்றார், கடவுள் என்பவர் யாருக்கும் பிள்ளையாக பிறக்கூடாது, யாரும் அவருக்கு பெற்றோராக இருக்கக்கூடாது, கடவுளுக்கு பெற்றோர் இருக்கக்கூடாது. சரி, இது முதலாவது விஷயம். இரண்டாவது பலவீனம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்திலே ஒரு மனிதன் வாழ்ந்து விட்டான் என்று, இந்த ஒரு உலகத்திலே ஒரு மனிதன் உருவாகி விட்டான் என்று சொன்னால், ஒரு மனிதன் உருவாக்குவதற்கு ஒரு ஆளின்பால் தேவைப்படுகிறான். சரி, அதே போன்று இந்த உலகத்திலே அவன் வாழ்ந்தான் என்பதற்குரிய அடையாளம் என்ன? இந்த உலகத்திலே இந்த மனிதன் வாழ்ந்தான் என்பதற்குரிய அடையாளம் என்ன? யார் அடையாளம்? அவனுடைய அவனுடைய சந்ததிகள், அவனுடைய பிள்ளைகள் தான் அவன் வாழ்ந்தான், இந்த மனிதர் இந்த உலகத்தில் வாழ்ந்தார் என்பதற்கு காரணம் என்ன? அவருடைய சந்ததிகள் வருகின்ற பொழுது அவருடைய பேரை சொல்லி சொல்லி என்ன செய்யும், அந்த சந்ததிகள் போகும். அந்த சந்ததிகள் தான், அவருடைய பிள்ளைகள் தான் இந்த உலகத்திலே இவர் வாழ்ந்தார் என்பதற்குரிய அடையாளம். இவ்வாறு கடவுள் இருக்கக்கூடாது. ஒரு கடவுள் இருக்கிறார் என்பதற்கு அவருடைய சந்ததிகள் தான் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு பலவீனமா இல்லையா? ஏன் கடவுள் தன்னை தானே இந்த உலகத்திலே கடவுள் என்று அடையாளப்படுத்த முடியாமல் இருக்குகிறார். அவருக்கு ஒரு சந்ததி தேவைப்படுகிறது என்று சொன்னால் கடவுள் பலவீனமாகிவிட்டார். அவருக்கும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய படைப்பினங்களுக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசமும் இல்லை. அப்ப எனவேதான் இஸ்லாம் என்ன சொல்லுகிறதுன்னு சொன்னால், கடவுளாக இருக்கக்கூடியவர் பிறரின்பால் தேவையாக கூடாது. அதே போன்றுதான் மிகப்பெரிய பலவீனமாக இருக்கக்கூடிய ஒன்றுதான் அவருக்கு இருக்கக்கூடிய பெற்றோர்கள். அதே போன்றுதான் மிகப்பெரிய பலவீனமாக இருக்கக்கூடிய அவருடைய சந்ததிகள். இது கடவுளுக்கு இருக்கக்கூடாது. அவ்வாறு இருக்கக்கூடியவர் கடவுளாக இருப்பதற்கு தகுதியற்றவர் என்று இஸ்லாம் மிக துல்லியமாக சொல்கிறது. இந்த தகுதியை வைத்து நீங்க இந்த உலகத்துல கடவுளை தேடுங்கள் பார்ப்போம், நீங்க யாரையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு கடவுள் என்று இன்றைக்கு அடையாளப்படுத்தக்கூடிய யாருக்கு அவர் பிறந்திருப்பார், யாருக்கும் மகனாக இருப்பார், யார் யாருக்காவது பிறப்பட்டிருப்பார். அப்ப எனவே இது எல்லாம் கடவுளுடைய தன்மையை, அவருடைய வல்லமையை பலவீனப்படுத்தக்கூடிய ஒன்று. அதனாலே தான் இஸ்லாம் சொல்லுகிறது, கடவுள் என்பவர் பிறரின்பால் தேவைப்படக்கூடாது. எனவேதான் இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய நிபந்தனைகளை அடுத்த பாடத்திலே பார்க்கலாம்னு நினைக்கிறேன். வஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ.